ஏன் துரை எங்கிட்டு போற? வீட்டு வழி இந்த சைடு, அந்த பக்கம் எங்க போற?
அம்மா அது வந்து அம்மா நம்ம பொண்ணு பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுல்ல.
என்னப்பா சொல்லுப்பா. ஆமா, ஏதோ போன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, என்ன அது?
அம்மா அன்புக்குட்டி தாம்மா ஃபோன் பண்ணா.
அவ போன் பண்ணாளா? அவ எதுக்கு போன் பண்ணா?
இல்லைம்மா, அவளுக்கு என் கூட இருக்கணும்னு ஆசையாம்மா. ஃபோன் பண்ணி அப்பா நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறீங்களான்னு சொல்லி கேட்டோடையுமே நான் சுக்குநூறா உடஞ்சு போயிட்டேம்மா.
ஏண்டா அவ ஆத்தாக்கறி சொல்லி கொடுத்துருப்பா, இவ அப்படியே போன போட்டு நடிச்சிருப்பா. இவ வயசு என்ன, இவ சைஸ் என்ன, இவ போன் எடுத்து பண்றாளா? நீ வேற அவள சொல்றான்னு அதை நம்பிக்கிட்டு கிடக்குற. இப்பதான் நல்ல புள்ளைய பார்த்து வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம இம்புட்டு வசதியான புள்ள, இம்புட்டு பவுன் போட்டுட்டு வர புள்ள, ஸ்ரீதேவியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க நேரத்துல இந்த அதை கூட்டிட்டு வர சொல்றியா நீ?
அம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கம்மா, எனக்கு அவ வேண்டாம்மா, என் புள்ள முக்கியம்மா. அவ மேல நான் உசுரே வச்சிருக்கேம்மா.
பாரு துரை, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இப்பதான் பொண்ணு பார்த்து எல்லாம் பேசி முடிச்சிட்டு வந்திருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம். இந்த நேரத்துல அந்த குரங்க கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ண சொல்ற? குடுக்குற புள்ளைய வேணாம்னு சொல்றதுக்கா?
என்னம்மா பேசிட்டு இருக்கேன் குரங்கு அது இதுன்னு? ஏன் புள்ளம்மா, நம்ம வீட்டு வாரிசு, உங்க பேத்தி.
பாரு துரை, என் பேச்ச கேளு. நீ ஏன் சீரழிஞ்சு நிக்காத. ஏற்கனவே ஒரு தடவை உன்னை பாலம் குழியில தள்ளிவிட்டேன். மறுபடியும் உன்னை அந்த மாதிரி தள்ளிடக்கூடாதுன்னு தான் நான் இம்புட்டு தூரம் கத்திக்கிட்டு கிடக்குறேன்.
நடு ரோடுமா, கொஞ்சம் பொறுமையா புரிஞ்சுக்கோங்கம்மா. என் புள்ளைய மட்டும் தூக்கிட்டு வந்துருவோம்மா, அவ எப்படியோ போய் தொலையட்டுமா.
ஆமா, இப்ப அந்த புள்ளைய தூக்கணும்னுவ, அதுக்கப்புறம் அவ வந்து நிக்கிறா ஏத்துக்குவானுவ, அப்புறம் இப்ப பாத்துட்டு நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அந்த பிள்ளைக்கு என்ன வீட்டுக்கு பதில் சொல்றது?
அம்மா நான் பேசிக்கிறேம்மா, புரிஞ்சுக்கோங்கம்மா.
ஷோ, நான் சொல்லிவிட்டேன். இப்ப போய் நான் கூப்பிடுவேன். அந்த புள்ள வந்தா சரி, வர்றாம எல்லாம் வீம்பு பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் நான் என் சுயரூபத்தை காட்ட வேண்டியது வந்துரும்.
சரிம்மா சரி, வண்டியில ஏறுங்க.
இப்பதான் நிம்மதியா இருந்தேன். கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க முடியுது. மறுபடியும் அதுங்களை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு மறுபடியும் ஓரி ஆடிக்கிட்டு தான் இருக்கணும். வண்டியை ஏறு.
அந்த வீணா போனவனுக்கு எம்பிட்டு திமிருந்தா என்னையே எம்பிட்டு எகத்தாளமா பேசிக்கிட்டு இருப்பான்.
என்னங்க என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆகணும்? உன் தங்கச்சி இருக்காளே அந்த உமா, அவளோட புருஷன் என்ன எம்பிட்டு எகத்தாளமா பேசிட்டான் தெரியுமா?
என்ன சொன்னீங்க? உங்கள எகத்தாளமா பேசிவிட்டானா? அவனை சும்மா விட்டுட்டு வந்தீங்க, அங்கேயே அடிச்சு பிரிச்சுட்டு வர மாட்டீங்க.
அவன் புது பணக்காரன்ல, தொழிலதிபராமா, தொழில் அதிபர். அதனால ஊரே இப்ப அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியுது. நான் வேலை வெட்டி இல்லாதவன் என்ன எகத்தாளமா பேசிக்கிட்டு தெரியுது.
அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் பேச்ச நீங்க பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அதுவும் என் தங்கச்சி என் வீட்ல இருந்து திருடிக்கிட்டு போனதை வச்சுக்கிட்டு தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அவன் என்னமோ உழைச்சு சம்பாரிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்ல, இதுக்கப்புறமேட்டுக்கு அவனை சும்மா விட போறதில்ல.
இருங்க, இப்பயே தொடப்பக்கட்டை உருட்டு கட்டையில எடுத்துட்டு வரேன். வீடு புத்து அடிச்சு வெளுத்துட்டு வந்துடுறேன். அவளுக்கும் அவனுக்கும் என்ன திமிரு இருக்கணும்.
என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்லுங்க.
டீ கடைக்கு போனேன், டீ குடிக்கலான்னு. இவன் அந்த அவன் கூட இருப்பான் அந்த குமார், ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருந்தானுங்க. அந்த டவுசர் பாட்டிக்கிட்ட அந்த வீணா போனவங்கிட்ட ஒரு டீ குடுறான்னு கேட்டேன். நீ ஏற்கனவே இரநூறுவா கடன் வச்சிருக்க, உனக்கெல்லாம் டீ கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, மொத்த காசையும் கொண்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் டீ தரேன்ட்டான். உடனே இவன் எகத்தால பேச்சு பேசுறான். என்ன சகல இரநூறுவா இல்லையா, சரி கொடு நான் கொடுக்குறேன், வாங்கி ஓசையில குடிச்சிட்டு போன்னு அம்புட்டி எகத்தால பேசி சிரிக்கிறான். இதுக்கப்புறம் நான் சும்மா விட போறதில்ல, நான் ஏதோ ஒண்ணு பண்ணியே ஆகணும்.
புது பணக்காரன்ல அதுதான் சொகுசு அப்படி தெரியுது. எல்லாம் ஊத்திக்கிட்டு மூட போகுது பாருங்க. என் வாயில விழுந்துட்டால இன்னும் பத்தே நாள்ல எல்லாம் பிச்சுக்கிட்டு போக போகுது.
ஏய் வாய மூடுறி, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன எகத்தால பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, என்ன அடக்கிறதுக்கு தான் வருவீங்க. அவனெல்லாம் அடக்கி கிழிக்க முடியாது உங்களால.
வாய மூடு. இங்க பாரு, அவன் எல்லாம் ஒரு ஆளு எனக்கு, அவன் தொழில் பண்றானா அதனால ஊருக்காரன் அவனை மதிக்கிறானா, நானும் பண்ணணும், தொழில் பண்ணணும்.
தொழில் பண்ணணுமா? என்ன தொழிலு?
அவனா பஞ்சு கடை தான் வைப்பான், ஆனா காலம் முழுக்க லாபம் வர மாதிரி பால் ஊத்துற கடை வைக்க போறேன் நானு.
பால் ஊத்துற கடையா? பால் சொசைட்டியா?
ஆமாண்டியே, பாலை இங்க இருந்து வாங்கி சென்னைக்கு பெங்களூருக்கு அப்படி இப்படின்னு அனுப்பணும்னு வச்சுக்க, கொள்ள காசு பார்க்கலாண்டியே, கொள்ள காசு பார்க்கலாம். அவன்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். ஆனா நமக்கு தினமும் வருமானம் வரும். அதான் சொசைட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏங்க அதுக்கெல்லாம் ஊர்பட்ட பணம் வேணுங்க. நம்ம கிட்ட எங்க இருக்குது? பத்தஞ்சுக்கே நம்ம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
உங்க அப்பா உனக்கு என்ன பவுனை போட்டான்?
இப்ப எதுக்கு எங்க அப்பா வெளுக்கிறீங்க?
யாரு உன்னைய எனக்கு தாட்டி விடும்போது வெறும் பத்து பவுனை போட்டு அனுப்பி விட்டேன். ஆனா உன் தொங்கச்சிக்காரு இருபது பவுனை எடுத்துக்கிட்டு ஓடி இருக்கா. அப்ப நமக்கு இழுச்ச வாய்த்தனமா பத்து பவுனு, அவனுக்கு இருபது பவுனா? நேத்துக்கு எனக்கு சொந்த வீடு நல்லா புல்லான்னு எல்லாம் உட்காந்து திங்கிற அளவுக்கு இருக்கு. அவனுக்கு என்ன இருக்குது? அவன் என்ன எகத்தால பேச்சு பேசுறான்? எனக்கு தெரியாது. உங்க அப்பா வீட்டுல போய் நகையை வாங்கிட்டு வா.
என்னங்க, ஏற்கனவே என் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு தெரியாதா? இப்ப போய் நான் நகை கேட்டா, அதுவும் இந்த வயசுல போய் நகை கேட்டா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. போய் உங்க அப்பா வீட்டுல போய் பத்து பவுனை வாங்கிட்டு வா. ஓ, போய் வாங்கிட்டு வந்தா தான் நீ வீட்டுக்குள்ள வரணும். இல்லைன்னா அப்படியே உங்க அப்பா வீட்டுல வாழ வெட்டியா கிடக்க வேண்டியதான்.
ஐயோ கடவுளே, என்ன ஏன் இப்படி படுத்துறீங்க? எவனோ ஒருத்தன் பேசிட்டாரு, என்ன எங்க அப்பா வீட்டுக்கு துரத்துறீங்களே.
போடி, உங்க அப்பா வீட்டுல காசு பணம்னு வாங்கிட்டு வந்தா வீட்டுக்குள்ள வரணும். இல்லைன்னு வச்சுக்க அங்கேயே காலம் முழுக்க வாழ வெட்டியா கடை. இவளுக்கு காலம் முழுக்க உட்காந்து சோறு போட்டுக்கிட்டு இருந்ததுக்கு என்னை எகத்தால பேச்சு பேசுறான் அவன். வைக்கிறேன், தொழில் வைக்கிறேன்.
ஐயோ மாமோய், சூப்பர் மாமோய். அப்படியே செருப்ப சாணியில முக்கி சும்மா நச்ச நச்சன்னு அடிச்ச மாதிரி இருந்திருக்குமே அவனுக்கு.
ஆமாடா பட்டுக்குட்டியே, அப்புறம் நம்மளாம் என்ன சும்மாவா அவனுக்கு? என்னைய பத்தி எத்தனை நாள் எகத்தால பேச்சு பேசுவான், பொறுக்கி பயலே அப்படி இப்படின்னு பேசுவான். ஆனா இன்னைக்கு அவன் அஞ்சுக்கு பத்துக்கு பொறுக்கிட்டு தெரியாம பாரு.
மாமோய் சூப்பர் மாமோய்.
அது மட்டும் இல்லடா, அத்தனை பேரும் பார்த்து கை கொட்டி சிரிக்கிறாங்க. என்னடா போன நிலைமை இப்படி ஆகி போச்சுன்னு. அதுலயும் அவன் கூட சுத்திக்கிட்டு இருந்த டவுசர் பண்ணி பத்து ரூபா டீ கொடுக்க மாட்டேன்ட்டான் அந்த ஆளுக்கு.
ஆமா மாமா, எப்ப பார்த்தாலும் எங்க அக்காவை துரத்தி விட்டு துரத்தி விட்டு அஞ்சு பத்தி எங்க வீட்ல இருந்து வாங்கிட்டு போவான். அவனுக்கு அம்புட்டு பேச்சுனா நீங்க தொழிலதிபர், உங்ககிட்ட இருந்து அப்படியெல்லாம் பேச முடியுமா?
இன்னைக்கு ராத்திரி முழுக்க வயிறு ரெண்டு பேரும் சாவ போறீங்கடா.
சூப்பர் மாமோய்.
அதுலயும் உங்க அக்கா கறி ஒட்டி இருப்பாள், இதை வணங்கா முடி.
ஆமா மாமோய், சின்ன வயசுலேயே பார்த்தேன்னு வச்சுக்கோவே, எங்க அப்பா எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அதை அவளே எடுத்துக்குவா. அவ போட்டு அவ அனுபவிச்சு அவளா தூக்கி வீசணும்னு எப்ப நினைக்கிறாளோ அப்பதான் மாமோய் எனக்கு கொடுப்பா. சின்ன வயசுல இருந்து அவ போட்ட மிச்சம் மீதி அந்த பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு தான் மாமோய் நான் திரிஞ்சேன்.
குட்டி, அதனாலதான்டா இன்னைக்கு உன் மாமன் தொழிலதிபரா இருக்கேன், உனக்கு பிடிச்சதெல்லாம் நீ வாங்கி கொடுத்துற. ஆனா அது பாத்தியா அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு தெரியுது. அதுவும் அவன் புருஷக்காரன் இருக்கான் பாரு, ஒரு வீணா போனவன் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் முகரக்கட்டுக்கு எவ்வளவு பத்து ரூபா கூட பிச்சை போட மாட்டேங்கிறான்டா.
சூப்பர் மாமா, சூப்பர் மாமா, I love you மாமா.
சொல்லிட்டு குட்டியே.
புள்ள புள்ளன்னு செல்லம் கொடுத்து ஒத்த புள்ள ஒத்த புள்ளன்னு வளர்த்ததுக்கு கடைசி காலம் வரைக்கும் எங்களை சாவடிக்காம வாழ விட மாட்டா போல இருக்கு. எதுக்கு தான் புள்ளைய பெத்துக்கிறோமோ? பிள்ளைங்களே இல்லாம இருந்துட்டா கூட எந்த பிரச்சனையும் இல்லை, காலம் முழுக்க நிம்மதியாவது இருந்திருப்போம் நாங்க.
நீங்க தானே ஆசைப்பட்டீங்க, எனக்கு புள்ள வேணும் எனக்கு புள்ள வேணும், பாக்குறவங்க புள்ள இல்லைன்னு சொல்றான் புள்ள இல்லைன்னு சொல்றான் அப்படின்னு ஆடுவீங்கல்ல. இந்த மாசம் தான் பாப்பேன், குழந்தை மட்டும் தங்கலன்னா அடுத்த மாசம் நான் வேற ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படி இப்படி வீரவசனம் எல்லாம் பேசுறீங்க. அதுக்கு தான் இப்படி வந்து பிறந்திருக்குது.
ஆமா, என்ன அடக்கு புள்ளைய ஒழுங்கா வளர்க்கறதுக்கு துப்புல நீ என்னைய பேசிட்டு இருக்கே நீ.
ஆமா, புள்ள நல்லபடியா கட்டி கொடுத்து நல்லா வந்தா ஏன் புள்ள நீங்க கொஞ்சம் இதா போயிடுச்சுன்னா நாங்க வளர்த்தது சரியில்லைன்னு சொல்லி எங்க பின்னாடியே போடுவீங்க.
ஐயோ, ரெண்டு பேரும் வாய மூடுங்க, ஏன் இப்படி நீங்களே அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க?
கௌசி வா கௌசி, சாப்பிடாமே இருந்தீன்னா உடம்புக்கு ஏதாவது ஆகி போயிடும். கொஞ்சோண்டு வந்து சாப்பிடுமா வா.
இல்ல வேண்டாம் வேண்டாம். சாப்பிடு போ, நல்லா வயிறார சாப்பிடு. அப்பதான் பெத்தவங்கள காலம் முழுக்க கண்ணீர் வடிக்கிறதுக்கு நல்லா தெம்பா ஏத்திக்க முடியும்.
ஏனே இப்ப நீ வாய மூடுறியா இல்லையா? என்ன பேசிட்டு இருக்க நீ? என்னமோ நம்ம புள்ள ஏதோ தப்பு பண்ணாளா?
என்ன பண்ணல, கடன் உடனே வாங்கி அனுப்பி வைக்கிறேன்னு தானே சொன்னா. அங்க இருக்கிறதுக்கு என்ன வேணும்னு சண்டையை போட்டுக்கிட்டு வார?
இதுக்கு தாண்டி சொன்னேன் கம்முன்னு அங்கே இருந்து தொலைன்னு. புரியுதா உனக்கு? ஆனா உன பெத்தவங்க பாவம் பெத்தவங்க பாவம்னு சண்டையை போட்டுட்டு வந்தல்ல, உனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும். கஷ்டமோ நஷ்டமோ கட்டினவனோட இருந்து தொலைஞ்சிருந்தா இந்த பேச்சுல வந்திருக்குமா? பெத்தவங்க இவங்க பேசுறாங்க, முத முதல்ல தூக்கி வளர்த்த புள்ளடி நீயே. இவங்க பேசுறதுல கேட்டுட்டு என்னால இருக்க முடியல. இங்க பாருப்பா, நம்ம பேத்திய மட்டும் கூப்பிடு. இந்த அதுக்கு மூஞ்சில எல்லாம் முழிக்கிறது கூட எனக்கெல்லாம் பிடிக்கல, விருப்பமும் இல்ல. கூப்பிடு, டக்குன்னு போலாம்.
அன்பு, அன்பு குட்டி, அப்பா வந்துட்டேன்டா. அன்பு.
என்ன வெளியே சத்தம் கேக்குது, யார் வந்திருக்கான்னு தெரியலையே.
அன்பு எங்கடி போற?
வாங்க யாருன்னு போய் பாப்போம். அன்பு குட்டி,
அதான் புள்ள வந்துட்டாலே, கிளம்பு போவோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் பிள்ளைய விடுங்க, கொடுங்க என் பிள்ளைய, என் பிள்ளைய விடுங்க.
என்ன உன் புள்ள? என் புள்ளையும் தான்.
ஏடா நம்ம பேத்தியை தூக்கிட்டு கிளம்புடா, நம்ம போவோம்.
பாருங்க, என் பிள்ளைய கொடுத்துருங்க. அன்பு இங்க வாடி. அன்பு,
நீங்க பார்த்து கழிச்ச லட்சணம் தான். என் புள்ள என் வீட்டுக்கே வாரேன்னு சொல்லி போன் பண்ணி என்னை கூப்பிட்டுருக்கா. என் புள்ளைய தூக்கிட்டு நான் போறேன்.
என்ன சொல்றீங்க?
ரொம்ப லட்சணமா என் பேத்திய பாத்திருக்கீங்கன்னு சொல்றோம். ஆமா, நாங்க பார்த்ததுல என்னம்மா குறைய கண்டுட்டீங்க?
நீங்க பார்த்து கிழிச்ச வரைக்கும் போதும், சரிங்களா? என் புள்ளைய நான் தூக்கிட்டு போறேன்.
ஆமா, நீயே வேற ஒரு கல்யாணம் பண்றேன்னு போற, அப்புறம் எதுக்கு என் பிள்ளைங்களை தூக்கிட்டு போற?
உங்களுக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை. உங்ககிட்ட எல்லாம் நான் பேசுறதே இல்ல, கம்முன்னு போயிருங்க.
அன்பு அம்மா கிட்ட வாடி, இங்க பாரு.
பார்க்கும் போதே தெரியலையா உன் கூட எல்லாம் வரதுக்கு விருப்பம் இல்லைன்னு.
அன்பு இங்க பாரு, அன்பு இங்க பாரு, அம்மா கிட்ட வாடி. அப்பா கூட போறியா? என் அம்மா இருக்கேன்டி நானு, நான் உன்னை பார்த்துப்பேன். அவங்களும் உன்னை அடிப்பாங்கடி. பாப்பா அன்பு.
அன்பு என்னம்மா பெரிய மனுஷி மாதிரி பேசுற? அடிக்க மாட்டேன்டா.
ஏங்க நீங்களே வேற ஒரு கல்யாணம் பண்றேன்னு போயிடுறீங்க. நான் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க. என் பிள்ளைய வந்து என்கிட்ட கொடுங்க. நான் உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண விரும்பல. என் பிள்ளைய கொடுங்க. வர்றவ எப்படி கொடுமைப்படுத்துவான்னு கூட தெரியாது. புள்ளைய கொடுங்கங்க.
என் புள்ளைய எனக்கு பாத்துக்க தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. கொஞ்சம் இடம் கொடுத்த தலைமையில ஏறி ஆடுவ போல இருக்கு. மறுபடியும் டைவர்ஸே வாங்கல, அதுக்குள்ள உனக்கெல்லாம் கல்யாணமா? உள்ள தூக்கி வச்சிருவேன் சொல்லிட்டேன். டைவர்ஸ் நோட்டீஸ்லாம் அனுப்பியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீட்டுக்கு வரும், சைன் பண்ணி அனுப்புங்க. ஏய் என்னடா கொழுப்பா? வேற என்ன?
உள்ள எதுக்கு கட்டி வைக்கிறது? சந்தோஷமா வாங்கணும் தானே. வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே பொட்டி படிக்க தூக்கிட்டு அப்பா வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிறது. இனி காலம் முழுக்க உட்காந்துக்கிட்டோம், யாரும் எதுவும் சொல்ல போறது இல்ல. எங்க பேத்தி எங்க வீட்டு வாரிசை நாங்க தூக்கிட்டு போறோம்.
அப்படியெல்லாம் நான் விட மாட்டேன் என் பிள்ளைய.
உன் புள்ளையே நீயும் வேணாம் உன் குடும்பமும் வேணாம்னு சொல்லி தாண்டி என் வீட்டுக்கு வாரா. போடி எங்கிட்ட, தங்கத்தை என் கையில குடுறா. எம்பிட்டு வளர்த்திருப்போம், எம்பிட்டு செஞ்சிருப்போம், பாரு அவ குடும்பத்தை பார்த்தோட அப்படியே போறது. என் பேத்திய நான் தங்க தங்கமா வளர்ப்பேன். நீ வண்டி ஏடுறா, நம்ம போவோம்.
அன்பு.
அன்பு, அன்பு போகாதடி. அன்பு, அம்மா விட்டு போகாதடி.
விடு, அழாத.
அத்தை, என் புள்ள பாருத்த, இந்த அம்மா வேணான்ட்டு போற. அன்பு.
இல்ல, அவங்க அப்பன் புத்தி எம்புட்டு தான் செய்ய. நன்றி கெட்டவன். அவங்க அப்பன் புத்தி, அவங்க அப்பன் ரத்தம் உடம்புல ஊறி கிடக்கல. அத்தை எம்புட்டு செஞ்சா நம்மள மறந்துட்டு போறா. நீங்க வாய மூடுங்க. உங்களாலதான் பாவம் கோச்சிட்டு போறதே. சீ, கேவலமா இருக்கு உங்களை எல்லாம் நினைச்சாலே. நீ வா, நம்ம வீட்டுக்கு போவோம். இவங்கெல்லாம் மனுஷங்களா பிசாசுங்க? கூட பிறந்தவன் பேருதான். எதுக்குதான் இவனுக்கெல்லாம் மீசையோ?